ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். வள்ளலின் கையில் கோடிகள் இருந்தால் எளியவர்க்கெல்லாம் சுபதினம். வள்ளுவன் பிறந்து திருக்குறள் சொன்னார், அறிவுக்கு அதுதான் சுபதினம். காந்தியும் பிறந்து விடுதலை தந்தார், உரிமைக்கு அதுதான் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.